உலகத்தில் வாழும் சமயத்தில் பல நேரங்களில் இறைவனுக்கு மாற்றமாக சொல்லப்போனால் பாவமான வழிகளில் நாம் வீழ்ந்து விடுகிறோம் பாவமே செய்யாதவர்கள் உலகத்தில் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஏதோ ஒரு கட்டத்தில் இப்பொழுது சிறப்பானவர்களாக இருக்கலாம் நம் வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த காலங்களில் ஏதோ ஒரு நேரத்தில் தவறு அழைத்திருக்கலாம் பாவம் செய்வதும் தான் மனிதனுடைய இயல்பு ஆதமுடைய மனிதர்கள் எல்லோருமே பாவம் செய்பவர்கள்தான் என்று நபிகள் நாயகம் செல்லல்லா அழைச்செல்லம் சொல்லிவிட்டு பாவம் செய்பவர்களில் சிறந்தவர்கள் அல்லாஹிரத்திலே தன் உங்களுடைய பாவங்களை நினைத்து வருந்தி மன்னிப்பு கேட்பவர்கள் தான் என்றும் அடையாளப்படுத்தினார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லா அழைச்செல்லம் பாவம் மன்னிப்புக்கு இஸ்லாம் வைத்திருப்பதற்கு போன்று உண்டான எளிமையான வழி எங்கேயும் கிடையாது பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி சிலர் சில இடங்களுக்கு சென்று லட்சக்கணக்கிலும் கோடிக்கணக்கையும் கணக்கையும் கொண்டு போய் உண்டியலில் போட்டுவிட்டால் பாவம் போய்விடும் என்று நினைக்கிறார்கள் வேறு சிலர் வேறு ஏதாவது உணவுப் பொருட்களை வாங்கி உடைத்து விட்டால் தேங்காயோ மாங்காயோ நம் பாவங்கள் எல்லாம் கரைந்து விடும் என்று நினைக்கிறார்கள் சிலர் ஒரு குறிப்பிட்ட நீரில் போய் நீராடிவிட்டால் புனித நீராடிவிட்டால் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்களும் கரைந்து போய்விடும் என்று நினைக்கிறார்கள் வேறு சிலர் இடைத்தரகரை ஒருவரை வைத்து அவரிடத்திலே தங்கள் பாவங்களை சொல்லி நீங்கள் இறைவனிடத்திலே பேசி எங்களுக்கு மன்னிப்பு வாங்கித்தாருங்கள் எங்களுக்கும் இறைவனுக்கும் எங்கள் செய் நாங்கள் செய்த பாவத்தால் திரை விழுந்து விட்டது நீங்கள் தான் அதை நீக்கித் தர வேண்டும் என்று சொல்வர்களும் இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் மத்தியில் இஸ்லாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் இடைத்தரகர்கள் தேவையில்லை லட்சங்களையும் கோடிகளையும் கொண்டு உண்டியலில் போட தேவையில்லை புனித நீராட வேண்டும் என்ற அவசியம் இல்லை எதுவும் தேவையில்லை ரகசியமாக உங்களுக்கும் உங்கள் ரப்புக்கும் உங்கள் இறைவனுக்கும் இடையிலே நீங்கள் அமருங்கள் உங்கள் பாவங்களை ஒப்பியுங்கள் செய்த தவறை நினைத்து வருந்துங்கள் இறைவா என்னை மன்னித்து விடு என்று கேளுங்கள் வாய்ப்பிருந்தால் இரண்டு சொட்டு கண்ணீர் விடுங்கள் கண்ணீர் வரவில்லை என்றால் பரவாயில்லை கண்ணீர் வருவதற்குண்டான முயற்சியை செய்வதை போன்று பாவனை செய்யுங்கள் போதும் உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று மிக எளிமையான வழியை இஸ்லாம் மட்டும்தான் உலகத்திற்கு காட்டுகிறது ஏனென்றால் பெருமக்களே பாவம் மன்னிப்பு மனிதர்களுக்கு அவசியம் திருக்குறானை நீங்கள் புரட்ட வேண்டும் அல்லாஹ் ஏராளமான சமூகத்தை அழித்ததற்கு காரணத்தை சொல்கிற பொழுது சொல்லுவான் நாம் அவர்கள் செய்த பாவத்தினால் தான் அவர்களை பிடித்தோம் என்கிறான் சிலர்களை எப்படி பிடித்தோம் எப்படி அழித்தோம் கடுமையான சூறாவளி காற்றை அவர்களின் மீது வீசச் செய்தோம் அதிலே அவர்கள் அழிந்தார்கள் சத்தம் ஏற்பட்டது அந்த சப்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் மாரடைப்பினால் இறந்து போனார்கள் வேறு சிலர்கள் பூமியினால் உள்வாங்கப்பட்டு இறந்தார்கள் பூகம்பம் வந்து இறந்து போனார்கள் வேறு சிலர் தண்ணீர்களில் நாம் தண்ணீரில் மூழ்கடித்து இறக்க வைத்தோம் எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்றான் இந்த சமூகம் எல்லாம் அழிந்ததற்கு இந்த வேதனையை சந்தித்ததற்கு காரணம் என்ன அவர்கள் செய்த பாவம் அவர்கள் செய்த அநியாயம் அவர்கள் இறைவனுக்கு மாறாக செய்த அந்த மாறுதல்கள் இதுதான் அவர்களுடைய அழிவுக்கு காரணமானது என்று அல் குரானிலே அல்லாஹ் ஜல்லஹத்தாலா தெளிவுபடுத்துகிறான் எனவே அன்பர்களே பாவத்திலிருந்து மீட்சு பெறுவதும் அல்லாஹிடத்திலே மன்னிப்பு கேட்பதும் அடியார்கள் மீது மிக மிக அவசியமானது நீங்கள் இங்கே ரெண்டு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் திருக்குரானிகளே அல் நிசா என்ற அத்தியாயத்திலே தொடர் இரண்டு வசனத்திலே யாருக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான் யாருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் பாவத்திற்கு மன்னிப்பதற்கு தகுதி தகுதிவடைத்தவர்கள் யார் யாருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படாது என்ற ஒரு அற்புதமான அளவுகோளை அல்லாஹ் குரானில் சொல்கிறார் இன்னம் அத்தவுபத்து அடல்வாக இல்லது என அபி ஜஹாலா சும்ம எத்தூபூனமின் கரீபின் அறியாமையினால் தெரியாமல் சிலர்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் இளமை துடிப்பில் அல்லது கையில் காசு கொளித்திருந்த அந்த சமயத்தில் அல்லது ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் ஒரு சூழலில் தவறு செய்து விட்டார்கள் வருந்தி காலதாமதம் செய்யாமல் உடனடியாக அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள் அல்லாஹ் சொல்றான் எத்துபு அவர்களுடைய அந்த தௌபாவை மன்னிப்பை பாவ மன்னிப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று அல்லா இன்னைக்கு தானே செஞ்சிருக்கோம் பார்த்துக்கலாம் ஒரு வருஷம் வரட்டும் இப்போதான் ரமதான பேருக்கு அடுத்த ரமதான் வரட்டும் சரி சரி எல்லாம் செஞ்சு முடிச்சிவிட்டு கடைசியில ஒரு ஹஜ்ஜி பண்ணிக்கலாம் ஹஜ்ஜி பண்ணால் எல்லா பாவம் போய் கழுகப்பட்டு சுத்தமானவர்களாக அன்று பிறந்த பாலகனாக மாறிவிடுவோமே என்றெல்லாம் தாமதப்படுத்த மாட்டார்கள் உடனுக்குடன் அவர்கள் பாவ மன்னிப்புக்கு அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள் இந்த இறைவனிடத்தில் அவர்கள் கேட்பதற்கு முயற்சிப்பார்கள் இவர்களுடைய பாவத்தை பாவத்தெல்லாம் மனுஷர் அடுத்த வசனத்தில் சொல்றா வலை சதி தொடர்பத்தி நிலவி இணையாமல் உணர் செய்யா ஹத்தா இதா ஹலரா ஹலஹுமுல் மௌத்தூ சிலர்களுடைய தௌபாவை பாவ மன்னிப்பை அல்லா ஏற்க மாட்டான் யாருடைய தௌபாவை ஏற்க மாட்டான் யாருடைய மன்னிப்பை ஏற்க மாட்டான் காலதாமதம் செய்து செய்து ஒரு கட்டத்தில் அவர்கள் மரண வாயிலுக்கு வந்து விடுவார்கள் மரணத்தினுடைய வாசலுக்கு வந்து விடுவார்கள் அப்போ கேட்பாங்க யாரு என்னை மன்னிச்சிடலா அல்லா அப்படின்னு அவர்கள் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லா சொல்கிறார் அறுபது வருடம் எழுபது வருடம் எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து போனது எத்தனை சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வாய்க்கப்பட்டது அப்பொழுதெல்லாம் கேட்காத பாவ மன்னிப்பு இப்பொழுது மரணத்தை கண்ணுக்கு முன்னால் பார்க்கிற பொழுது வருகிறதா மரணத்தினுடைய ஓசை கேட்கிற பொழுது நாம் எழுகிறதா மன்னிப்புக்கு இப்பொழுது உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது இரண்டு நபர்களுக்கு மட்டும் மன்னிப்பு கிடையாது யார் இறை நிராகரிப்பிலேயே மரணித்து போய்விடுகிறார்களோ அவர்களுக்கும் மன்னிப்பு இல்லை கடைசியில் மரண தருவாயில் மரணத்தினுடைய சக்கராத்தில் வந்து கொண்டு யார் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கும் மன்னிப்பு இல்லை என்று அல்லா சொல்கிறார் அன்று கூடியவர்களே பாவ மன்னிப்பு யாருக்கு உண்டு யாருக்கு இல்லை என்பதை திருக்குறளிலே அல்லாஹ் அழகாக தெளிவுபடுத்துகிறார் மூமின்களுடைய பண்பு தங்களுடைய பாவங்களை நினைத்து வருந்த வேண்டும் அல்லாவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் பாவ மன்னிப்பு மூலமாக ஆறு விதமான பலன்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் ஆறு விதமான பலன்கள் எனவேதான் நபிகள் இன்னி அஸ் அஃப் இலை வா தூபினை ஃபிக்குள்ளியோ மின் மர்ரா ஓ ரிவாயா இவாயா சப மியத்த மர்ரா ஒரு அறிவிப்பிலே வந்திருக்கிறதே நபிகள் சொல்வார்கள் ஒரு நாளைக்கு எழுபது முறை நான் பாவம் மன்னிப்பு கேட்பேன் இன்னொரு அறிவிப்பிலே வருகிறது நூறு முறை எல்லா இடத்திலையும் மன்னிப்பு கேட்கிறேன் என்று ஏன் கேட்க வேண்டும் ஏன் எல்லா முன்பின் பாவங்களும் மன்னிக்கப்பட்ட தியவசியுள்ள கல்லாஹுமா தகவ்தினமின் நம்பி ஹி உமா தஹத் உங்கள் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று இறை தூதர் முகமது நபி சல்லா அலிம் பற்றி அந்த தன் செயல்களில் ஒன்றாக வைத்திருக்கிறார்கள் பாவ மன்னிப்பு கேட்பதை பாவ மன்னிப்பினுடைய அவசியத்தை அல்லாஹரிடத்திலே மீட்சி பெறுவதற்குரிய அந்த உயர்தரமான வழியை அதனுடைய மகத்துவத்தை பெருமானார் உணர்ந்திருந்தார்கள் எனவே தான் தினசரி கேட்டார்கள் அப்படி நாம் பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது ஆறு விதமான பலன்களை நம்முடைய வாழ்க்கையின் நாம் அனுபவிக்கலாம் அதிலே முதல் முதல் பலன் என்ன தெரியுமா குர்பும் மினம்லா அல்லாஹுடைய பலத்திலிருந்து நமக்கு ஒரு நெருக்கம் ஏற்படும் இறைவனுக்கும் நமக்கும் இடையிலே ஒரு நெருக்கம் பந்தம் இருக்கமாகும் இது பாவம் மன்னிப்பின் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும் திருக்குறானில் ஆளு இம்ரான் என்ற அத்தியாயத்திலே மக்களில் ஆக சிறந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று அல்லாஹ் கேட்பான் ஒரு வசனத்திலே உள் நபிக்கும் ஆகச் சிறந்த மனிதர்கள் யார் என்று உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்ட ரபுல் அலமீன் அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சன்மானம் என்ன சொர்க்கம் அதையும் தாண்டி அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன என்னுடைய பொருத்தம் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய அவர்களுடைய தன்மையை குறிப்பிடுகிறான் அவர்கள் உண்மையானவர்களாக இருப்பார்கள் அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள் என்று பட்டியலிடுகிற பொழுது அதில் முக்கியமாக ஒன்றை பட்டியலிடுகிறான் பில் அஸ்ஹா அல் முஸ்தஃப் பில் அஸ்ஹார் அதிகாலை பொழுதிலே இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இறைவனிடத்திலே இஸ்திகார் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்களுக்கும் எனக்கும் இறையிலே இருக்கக்கூடிய பந்தம் எப்படிப்பட்டது என்றால் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்பாகவே அவர்களுக்கென்று நான் எல்லா விஷயத்தையும் தயார் செய்து விட்டேன் ரெடியா இருக்குது அவர்கள் நேரா வர வேண்டியது உள்ள போயிட வேண்டியது சொர்க்கம் என்பதை தாண்டி என்னுடைய பொருத்தம் அவர்களுக்கு உண்டு என்று அம்புல் ஆலமில் அல்லா சொல்லுவாங்க இறைவனுக்கும் நமக்கும் நெருக்கம் வேண்டுமென்றால் முதலாக நாம் பாவ மன்னிப்பை நம் வாழ்க்கையில் அதிகப்படுத்த வேண்டும் இரண்டாவது உடச்சுத்தம் உள்ளம் தூய்மை அடையும் மூலமாக உள்ளத்தில் இருக்கக்கூடிய அசதிகள் அழுக்குகள் நம் உள்ளத்தில் படிந்திருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாம் அகற்றப்படும் நபிகள் சொல்வார்கள் தானே ஹதீஸ்ல வந்திருக்கிறது இன்னல் அப்த இதா அதுனப வன்பன் நுக்கிதது ஃபீ கல்பிஹி நுக்ததுன் சௌதா ஒரு தவறு செய்கிறான் ஒரு அடியான் ஒரு பாவம் செய்கிறான் ஒன்றும் இல்லை வைத்துக் கொள்ளுங்கள் வெளியே போகிறார் அன்னிய பெண் தவறுதலாக தன் பார்வையிலே விழுந்து விடுகிறார் அந்த பார்வையை கொஞ்ச நேரம் தொடர்ந்து விட்டார் ஒரு பாவம் தானே அன்னிய பெண்ணை பார்ப்பது ஒரு பாவம் தான் பேசக்கூடாத ஒரு வார்த்தையை பேசிவிட்டார் தொடக்கூடாத ஒன்றை தொட்டுவிட்டார் ஒரு பாவம் பாவம் செய்த உடன் என்ன ஏற்படுகிறது அவருடைய உள்ளத்திலே ஒரு கரும்புள்ளி விழுகிறது அந்த கரும்புள்ளியை எது அழிக்கும் லம்பரை கொண்டு ஏரேசரை கொண்டு அழிக்க முடியுமா அதை அழிக்கக்கூடிய சாதனம் எது அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் ஃபயின் தாப சுத்தில கல்புகு அவர் அல்லாஹவிடத்திலே மன்னிப்பு கேட்டால் பாவ மன்னிப்பு கேட்டால் அவருடைய உள்ளத்திலே விழுந்த அந்த கரை நீங்கிவிடும் உள்ளம் சுத்தமாகி விடும் பாவம் மன்னிப்பு கேட்கல என்ன ஆகும் என்றால் ஃபையின் சாத சாதத்து அந்த பாவ மன்னிப்பு கேட்காமல் அப்படியே விட்டுவிட்டால் அந்த கரை விழுந்து விழுந்து ஒரு கட்டத்திலே உள்ளமெல்லாம் துரு ஏறி போய்விடும் இதை குறித்து தான் திருக்குறானில் அல்லாஹ் கல்லா பல்ரான் அலா குலூபி மாகாணும் அவர்கள் செய்த தவறின் காரணமாக அவருடைய உள்ளமெல்லாம் துரு அடைந்து விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான் இப்போ பாவ உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு அசுத்தம் எல்லாம் நீக்கப்பட்டு உள்ளம் தூய்மை அடையும் இது இஸ்லி குஃபாரால் கிடைக்கக்கூடிய இரண்டாவது பலன் மூன்றாவது பலன் என்ன என்றால் உலகத்திலே கவலை இல்லாதவர்கள் யாரும் இல்லை கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை சிரமம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை இந்த ல்லாம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் உள்ளத்தில் உறுதியாக எண்ணிக்கொண்டு செய்யத் செய்ய ஆனால் அவர்களின் கஷ்டத்தை அல்லா நீக்குவான் அவருடைய சிரமத்திற்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வை தருவான் அவருடைய சங்கடங்களை இல்லாமல் ஆக்குவான் என்று பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள் நாலாவது பாவ மன்னிப்பின் மூலமாக மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமானது அவர் தேடி தேடி அலையக்கூடிய ரிசுக்கை அல்லா கொண்டு வந்து கொடுப்பான் தேடி தேடி அலையக்கூடிய ரிசுக்கை நம்மை தேடி அல்லாஹ் வர வைப்பான் மலையை தேடி அழிகிறோம் மலை வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் அல்லா தருவான் இதையெல்லாம் தாண்டி உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஒரு கூவத்தை ஒரு சக்தியை அல்லா தருவான் சாலிகளை இஸ்லாம் ஹூதலை இஸ்லாம் தன்னுடைய கூட்டத்தை கூட்டத்தை பார்த்து சொன்னார்கள் உங்கள் பாவ மன்னிப்பு ஏற்றுக் கொள்ளப்பட்டு விட்டால் அல்லாம் மலையை கொடுப்பான் மட்டுமல்ல உங்கள் உடலுக்கு தாக்கத்தை தருவான் சக்தியை தருவான் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு நம்முடைய சக்தியை பலத்தை நாம் இழந்து விடுகிறோம் ஒரு சில கட்டங்களிலே நாம் நம்முடைய உடலுடைய தரகாத்திரம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் உடல் ஒத்துழைப்பு மறுக்கிறது ஆனால் இஸ்தி செய்வதை வளமையாக்கி கொள்ளக்கூடியவர்களுக்கு அல்ல உடலிலும் சக்தியை தருவான் உல ரீதியாகவும் சக்தியை தருவான் என்பதாக சொல்கிறார்கள் விஷயம் நமக்கு இறைவன் சக்தியை தருவதோடு ரிசுக்கை கொண்டு வந்து நமக்கு தருவான் நமக்கு தேவையான மலையை அந்தந்த காலகட்டத்திலே கொடுப்பான் இது இஸ்தி மூலம் கிடைக்கக்கூடிய நாலாவது பலன் ஐந்தாவது பலன் அருள் வேண்டும் அருள் வேண்டும் என்று எல்லா நேரமும் நேரத்திலும் அருள் திறந்திருக்காதா என்று இயங்கக்கூடிய நபர்களுக்கு தன்னுடைய அருள் வாசனை அல்லா திறந்து வைப்பான் தன்னுடைய ரஹமத் என்ற வாசனை அவர்களுக்கு அல்லா திறந்து வைப்பான் சாலி அலி இஸ்லாம் தன் கூட்டுத்தாரை பார்த்து சொன்ன வார்த்தையை பதிவு செய்கிறது நன்மையை விடுத்து ஏன் தீமையை செய்வதற்கு இப்படி போட்டி போடுகிறீர்கள் உங்களுடைய கடந்த கால பாவங்களை நினைத்து வருந்த வேண்டாமா அப்படி நீங்கள் வருந்தி மன்னிப்பு கேட்டால் இறைவன் உங்களுக்கு அருளை கொடுப்பானே என்றா சொல்றான் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான வழி மிக முக்கியமான பாதை பாவ மன்னிப்பு ஆறாவது நமக்கு இனி ஏற்பட இருக்கக்கூடிய முசீபத்துகள் ஆபத்துகள் சோதனைகள் எல்லாவற்றையும் தடுத்து நிப்பாட்டக்கூடிய கேடயமாக இஸ்திகார் இருக்கிறது முன்னாடி சொன்னது கவலை கஷ்டம் முன்னாடி ஏற்பட்டதெல்லாம் நீங்கிறதுக்கு இனிவரும் காலங்களில் இது இதுபோன்றுண்டான சோதனைகள் பலாயிகள் முசீபத்துகள் ஆபத்துகள் எல்லாவற்றையும் தடுத்து நிப்பாட்டும் கேடயம் இஸ்திஃபார் நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் அபு முர்சலா ஷாந்தியுள்ளா சொல்கிறார்கள் வரலாற்றில் தானே சூரிய கிரகணம் ஏற்படுவதற்குரிய அந்த நேரம் நெருங்குகிறது நபிகள் பதற்றமடைந்து வெளியே வருகிறார்கள் வெளியே வந்து பார்த்தால் எல்லோருடைய முகத்திலும் ஒரு விதமான பயம் தொட்டி கொண்டிருக்கிறது ரசூல் சல்லாசன் எல்லாத்தையும் ஒரு இடத்துல அழைச்சாங்க உட்கார வச்சாங்க விக்ரி செய்யுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னார்கள் நீண்ட நேரம் தொழுதார்கள் கியாம் ரொக்கு சஜிதா நீண்ட நேரம் தொழுகை முடிந்தது முடிந்துவிட்டு சொன்னார்கள் இதுபோன்றுண்டான கிரகண சமயங்களிலே இறைவனுடைய கோபப்பார்வை மனிதர்கள் மீது திரும்பி விடாமல் இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இறைவனை நனையுங்கள் இறைவனை விக்ரி செய்யுங்கள்

பெரும் பெரும் ஆபத்துகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம் என்பதுதான் இந்த நிகழ்ச்சிகள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் ஆக இந்த ஆறு விதமான பலன்கள் இஸ்திகபார் மூலமாக இந்த சமூகத்திற்கு அல்லா தருகிறான் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் அன்பர்களே ஒரு மிகச்சிறந்த இஸ்திகபாரை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதை மரணம் செய்து தினசரி ஓதி வாருங்கள் நபிகள் சொன்னார்கள் நான் பின்னால் சொல்ல இருக்கக்கூடிய இந்த இஸ்திகபாரை எவர் ஒருவர் காலையில் ஓதுகிறாரோ அன்று மாலைக்குள் அவருக்கு மரணம் என்று இருக்குமே ஆனால் அவர் மரணம் அடைந்ததற்கு பிறகு நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார் எவர் மாலையில் இந்த இஸ்ரீ பார்வை ஓதுகிறாரோ அவருக்கு அன்றைய இரவு மரணம் என்றிருந்தால் அல்லது மறுநாள் அதிகாலையில் மரணம் என்றிருந்தால் மரணப்பட்டால் நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார் எத்தினோடு நம்பிக்கையோடு ஓதி வருகிறார் நிச்சயம் அவருக்கு சொர்க்கம் உறுதி என்றார்கள் நபிகள் நாயகம் உங்களுக்கு ஆசையாக இருப்பது போன்று உங்கள் முகம் எனக்கு காட்டுகிறது சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய என்று நீங்கள் ஆவலோடு இருக்கிறீர்கள் நான்கே வழிதான் நபிகள் நாயகன் கற்றுத்தருகிறார்கள் வாய்ப்புள்ளவர்கள் நீங்கள் போய் நீங்கள் தேடி பார்த்து கண்டுபிடித்து தேவையுடையவர்கள் கேட்டு அறிந்து நீங்கள் அதை மரணமிட்டு வாருங்கள் அல்லாஹுமே أنت ربي لا إله إلا أنت خلقتني أنا عبدك وأنا على أهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت نعم وليدا إن استغفارك يستغفارك سيد الاستغفار استغفارك اللام كلي இதை யார் பிடித்துக் கொள்கிறாரோ நிச்சயம் அவருக்கு சொர்க்க உறுதி என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள் எத்தனையோ வரிகளை நாம் மனநமிட்டுக் கொள்கிறோம் நேரடியாக சொர்க்கத்திற்கு கையை பிடித்து அழைத்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை உங்கள் கைகளில் நான் இப்பொழுது ஒப்படைத்திருக்கிறேன் கூகுளிலே போய் நீங்கள் சர்ச் செய்து பாருங்கள் அது உங்களுக்கு கிடைக்கப்படும் எடுத்து மனநமிடுங்கள் மனநமிட்டு தினசரி வாருங்கள் அல்லா நாம் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பிடித்தமான சொத்து பிடித்தமான உயர்ந்த நல்லடியாக கூட்டத்தில் உங்களையும் என்னையும் அல்லாஹ் சேர்த்தல் உரிவான